ஒரு ஊர்ல ஒரு வணிகர் இருந்தார். அவர் ரொம்ப புத்திசாலி. அவருக்கு ஒரு வேலைக்காரன் வேணும். ஒரு நாள் ஒருத்தன் வேலை கேட்டு வந்தா. அவன் ரொம்ப முட்டாள் மாதிரி இருந்தா. ஆனா வணிகருக்கு வேற வழி இல்ல, அவனையே வேலைக்கு வச்சுக்கிட்டார். பாருங்க, நீங்க ரொம்ப முட்டாள் மாதிரி தெரியுறீங்க வணிகர் சொன்னார். ஆனா எனக்கு வேலைக்காரன் வேணும். நீங்க என்ன வேலைன்னாலும் செய்வீங்களா? ஆமாங்கய்யா, நான் எல்லா வேலையும் செய்வேன் வேலைக்காரன் சொன்னா. அவன் முகத்துல ஒரு பெரிய சிரிப்பு. வணிகருக்கு சிரிப்பா வந்தது. சரி, நாளைல இருந்து வேலைக்கு வாங்க. மறுநாள் காலையில வேலைக்கார வேலைக்கு வந்தா. வணிகர் சொன்னார், இன்னைக்கு நீ பனை மரம் வெட்டணும், வெட்டிட்டு வண்டியில ஏற்றிட்டு வா. வேலைக்காரன் உடனே போய் பனை மரத்தை வெட்ட ஆரம்பிச்சான். ஆனா அவன் ரொம்ப முட்டா. அவன் மரத்தோட மேல பகுதியை வெட்ட ஆரம்பிச்சான். வணிகர் பார்த்துட்டாரு. ஏய் முட்டாளே, என்ன பண்ற? அப்படி வெட்ட கூடாது. வேலைக்காரன் பயந்து போய், ஏனியா, முதல்ல கீழே வெட்டணும், இல்லன்னா மரம் எப்படி கீழே விழும்? வணிகர் கத்தினார். வேலைக்காரன் சரிங்கயான்னு சொல்லிட்டு சிகரெட் வெட்ட ஆரம்பிச்சான். மறுநாள் வணிகர், இன்னைக்கு நீ மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்து பத்திரமா வச்சிருக்கணும்னு சொன்னார். வேலைக்காரன் சரிங்கய்யான்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்தா. அவன் வீட்டுக்குள்ள போய் எல்லா இடத்துலயும் மண்ணெண்ணெயை ஊத்த ஆரம்பிச்சான். வணிகர் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. ஏ, என்ன பண்ண? இப்படி ஊத்த கூடாது. வேலைக்காரர், ஏனியா, மண்ணெண்ணெய தனியா ஒரு தொட்டில ஊத்தி வைக்கணும், இல்லன்னா எல்லாம் வீணா போயிடும். வணிகர் கத்தினார். வேலைக்காரன் ஓ சரிங்கய்யான்னு சொன்னான். ஆனா அதுக்குள்ள எல்லாம் வீணா போயிடுச்சு. வணிகருக்கு பொறுமை போச்சு. போதும், எனக்கு உன்ன வேலையில வச்சுக்க முடியாது, நீ ரொம்ப முட்டாள். வேலைக்கார், என்ன ஏனியா, நீ எல்லாத்தையும் தப்பா பண்ற? வணிகர் கத்தினார். நீ இனிமே இந்த பக்கமே வராதே. வேலைக்காரன் தலையை கையில பிடிச்சிட்டு அங்கிருந்து போயிட்டான். வணிகர், ஐயோ, இப்படி ஒரு முட்டா வேலைக்காரன் நான் எங்கேயும் பார்த்ததில்ல அன்னு புலம்பிட்டார்.